திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அதிமுக சார்பில் 3 இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம், பாதிரிவேடு, ஈகுவார்பாளையம் ஆகிய 3 இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் மாநில மீனவரணி துணை செயலாளர் ஜே சுரேஷ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட துணைச் செயலர் PNR Nagarajan, MGR மன்ற ஒன்றிய இணை செயலாளர் சீனன், அதிமுக நிர்வாகிகள் சந்தானம், ஐயப்பன், சம்பந்தன், பி சேகர், முரளி உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான சிறுனியம் பலராமன் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், பழங்கள், மோர் ஆகியவற்றை வழங்கினார். இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்விற்கு கும்மிடிப்பூண்டி ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar, ஒன்றிய அதிமுக செயலாளர் கோபால் நாயுடு, மாவட்ட நிர்வாகி தன்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் அபிராமன், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் TC Mahendran, AIADMK ஒன்றிய துணை செயலாளர் AD Nagaraj, AIADMK நிர்வாகிகள் கண்ணம்பாக்கம் சதீஷ், பல்லவாடா ரமேஷ்குமார், நாகமுத்து உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். அவ்வாறே கும்மிடிப்பூண்டி அடுத்த பாதிரிவேட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வு அதிமுக நிர்வாகிகள் Davidkumar, M Shankar, K Shankar, M Vasu, Naseer, Prabhakaran ஏற்பாட்டிலும் அதிமுக மாவட்ட நிர்வாகி டேவிட் சுதாகர் முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் ஈகுவார்பாளையத்தில் அதிமுக ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar ஏற்பாட்டில் நடைபெற்ற RCS நினைவு நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்விற்கு அதிமுக நிர்வாகிகள் ஆரோன், சிரஞ்சீவி, சிவா, அசோக்குமார், நேதாஜி, பாபு, ராஜா, அருண், கார்த்திக், சிவா, ஹரிபாபு, யுவராஜ், இமான், நந்தகுமார், ரவிச்சந்திரன், ரஞ்சித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாதிரிவேடு மற்றும் ஈகுவார்பாளையம் ஆகிய இரு இடங்களிலும் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் பொன்னேரி எம்எல்ஏவுமான சிறுனியம் பலராமன் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்ததோடு பொதுமக்களுக்கு பழ வகைகள், மோர், நுங்கு, இளநீர் ஆகியவற்றை வழங்கினார். இந்த இரு விழாக்களிலும் கும்மிடிப்பூண்டி ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar, ஒன்றிய அதிமுக செயலாளர் கோபால் நாயுடு, அதிமுக மாவட்ட நிர்வாகி தன்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் அபிராமன், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் TC Mahendran, AIADMK ஒன்றிய துணை செயலாளர் AD Nagaraj, AIADMK நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.